ஹாய்ங்க, முருங்கை இலையை வச்சு ரொம்பவே சூப்பராக வித்தியாசமாக ஹெல்த்தியாக ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக தோசை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ஃப்ரெஷ் முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்னதாக வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா குட்டியாக கட் பண்ணி தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையுமே தோசை மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் நம்ம கலருக்காக என்ன சேர்க்க போகிறோம்னா லைட்டாக மஞ்சள் தூள். ஏன் மஞ்சள் தூள் சேர்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் அப்படியே ப்ளைனாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மஞ்சள் தூள் போட்டு கொடுத்தீங்கன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்குன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டுடுவாங்க. ஸோ இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அடை மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து திக்காக ஊற்றிக்கோங்க. திருப்பி போடலாம், இல்லை அப்படியே ஒன் சைடு மட்டுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லாவே வெந்துடும். ஸோ இப்போ நான் வந்து அடை மாதிரி எடுக்க போகிறேன். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போடலாம். ஸோ ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். சூப்பரான முருங்கை இலை அடை ரெடி ஆகிடுச்சு. இல்லை எனக்கு அடை மாதிரி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அந்த மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆப்பம் மாதிரி கூட சுட்டு எடுக்கலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு அடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க ஆப்பம் ஊற்றிடலாம். ஸோ ஆப்பை வந்து ஊற்றும் போது வீடியோ எடுக்க முடியல, அதனால் நீங்கள் பார்த்து கரெக்டாக ஊற்றிக்கோங்க. லைட்டாக ஓரத்தில் எண்ணெய் விட்டுட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, ஏன்னா அந்த முருங்கைக்கீரையில் கொஞ்சம் வேகணும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் அவ்வளோதான், சூப்பராக வெந்துடும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இது கூட பூண்டு சட்னி இல்லைன்னா நல்லா காரமான உங்களுக்கு எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை சாப்பிடல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. Thank you.